அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் gurupeyarchi பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் ஒரு மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை ஐந்து இருபத்தி ஏழு மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
meenarasi meenarasi க்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி கொடுப்பார். அதே போல் மீனராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா கையில் வந்து பணம் எப்போதும் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு காலம். நான் குரு பகவான்றது தனகாரகன். அப்போ ஒரு மூன்றாம் இடத்துக்கு செல்லும்போது கையில் வந்து பணம் வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். அதே போல் பன்னெண்டில் இருக்க சனி பகவான் வந்து ஒரு விரயத்தை கொடுப்பார். அதாவது விரய சனி காலத்தில் இருக்கீங்க. அப்போ ஏதாவது ஒரு சுப விரயமாக வந்து நீங்கள் மாற்றிக்கணும். தொழில் தொடங்குறேன், நண்பர்கள் ஹெல்ப் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யோசித்து செயல்பட வேண்டிய காலம். குரு பகவானோட பார்வை ஏழாம் இடத்துக்கு விழுறதுனால திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் செஞ்சுக்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். உயர்கல்வி படிக்கிறவங்களாம் உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். அது சிறு தூர பயணம் சென்று படிக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டாகும். பணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா விரய சனி இருக்கிறதுனால பணம் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணால் கூட அது போய் தேவையில்லாமல் லாக் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யோசித்து அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு மீனாட்சி அம்மனை வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமையில் போய் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர குரு பகவானோட அனுகிரகம் கிடைக்கும்.
இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலனை அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.